நான் நல்லா தொழில் பண்ணிகிட்ருக்கிறேன், பெரிய ஒரு மாந்திரிக பாதிப்பாகுது, இதுக்கு என்ன செய்யறது, இது எது மூலிமா நம்ம வந்து இதை கட்டுப்படுத்துறது? ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம, சிவாய நம. ஓம் ஸ்ரீ பாபாஜி நமோ நம. அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்று பார்ப்பது, நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டாங்க, குருஜி நான் நல்லா தொழில் பண்ணிகிட்ருக்கிறேன், பெரிய ஒரு மாந்திரிக பாதிப்பாகுது, மாந்திரிங்கிறது உண்மையா, இல்லை மாந்திரிகத்தினால வந்து பிரச்சனைகள் நமக்கு வருமா, இதுக்கு என்ன செய்யறது, இது எது மூலிமா நம்ம வந்து இதை கட்டுப்படுத்துறது? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாந்திரிகம், மந்திரம், எந்திரம், மை, இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் நிறைய வந்துருச்சு. இன்றைக்கி பக்கத்துக்கு பக்கத்துக்கு இதுதான் நிறைய இருக்குது. இப்போ நான் என்ன செய்கிறது, நான் என்னை காப்பாற்றிக்க என்ன வழி, நான் எப்படியெல்லாம் தப்பிக்க முடியும், இதெல்லாம் வந்து இருக்கும்போது நான் எப்படி இந்த வாழ்க்கையில் வந்து நான் வளர்றது, எந்த தடையுமே இல்லாமல் நான் வாழணும்னா என்ன வழி அப்படின்னு இன்றைக்கி நிறையா பேர் கேட்குறாங்க. என் பக்கத்தில் யாராவது ஒருத்தர் பண்ணிட்டாங்க, அவங்க மூலிமா எனக்கு இடையூறு வருது, இல்லை இந்த வீட்டிலேருந்து என்னை பார்க்குறாங்க, அவங்க எதாவது பண்ணியிருப்பாங்களா, இல்லை உண்மையாலுமே எனக்கு மாந்திரிகம் நடந்திருக்குதா, இல்லை வந்து குட்டிச்சாத்தான் சொல்கிறாங்க, இல்லை ஏவல்னு சொல்கிறாங்க, கருமுனின்னு சொல்கிறாங்க, அப்புறம் மினின்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி எத்தனையோ பேர் வச்சுக்கிறாங்க. இது எல்லாமே சாத்தானா, இல்லை ம விஷ்ணு மாயாவா, இல்லை வந்து எச்சனியா, ஜின்னா, இந்த மாதிரி நிறைய கேட்குறேன். இதெல்லாம் நடக்கிறது உண்மையா குருஜி, இல்லை பொய்யா அப்படின்னு மனம் குலைந்து நிறைய பேர் எங்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இது எல்லாமே உண்மை, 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 எதுவும் பொய் கிடையாது. நீங்கள் நினைக்கிறது தான் பொய். அதாவது மாந்திரிகம் இன்றைய இல்லை, அன்றைய காலத்துலேருந்தே இருக்குது. எச்சரிங்கிறது இந்த காலத்தில் இல்லை, அந்த காலத்துலேருந்தே இருக்குது. செய்வனை அப்படிங்கிறது அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இது எல்லாமே இருக்கிறது உண்மைதான், எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இல்லை இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இடம் கிடையாது. இன்றைக்கி இந்த தொழில் வந்து ரொம்ப வளர்ந்துருச்சு. எப்படி வேணாலும் இன்றைக்கி மனிதர்களை வந்து மாற்ற முடியும். அப்போ இதெல்லாம் நான் எப்படி தப்பிக்கிறது? நான் வந்து மாந்திரிகத்துக்கே போய் அதை உடைக்கிறதா, இல்லை எச்சன்னா எச்சனிக்கிட்டே போகிறதா, இல்லை ஜின்னா ஜின்னுக்கிட்டே போகிறதா, இந்த மாதிரி எந்த விஷயத்தில் நான் போய் தப்பிக்கிறது, எந்த மாதிரி பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும்.
உண்மையிலுமே நியாயமானதாக நீங்கள் கேட்குறது. இதிலிருந்து தப்பிக்கணும்னா நம்ம இந்த விஷயத்தெல்லாம் போய் பண்ணாலாம் எடுக்க முடியாது. சொல்லுவாங்களே குருஜி, முல்லை முள்ளால் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதை முள்ளால் தான் எடுக்க முடியுமா? அப்போ அந்த மந்திரத்தை அந்த மந்திரத்தால் தான் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கலாம். இது எல்லாமே ஒரு மந்திரத்துக்கு கீழே தான் இருக்குது. அப்போ அந்த மந்திரங்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டாலே இந்த மந்திரங்கள் வேலை செய்யாது. ஏன் வேலை செய்யாதுன்னா, இந்த மந்திரங்கள் எல்லாம் கீழ்ப்பட்ட மந்திரங்கள், அந்த மந்திரம் உயர்ந்த மந்திரம். அதுதான் தாயாய மந்திரம். தலையாய தாயாய மந்திரங்கள் இருக்கும் பொழுது கீழே இருக்கிற சின்ன குழந்தைகள் மந்திரங்கள் நம்ம என்ன பண்ண போகுது? அதெல்லாம் பயந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ ஒரு மந்திரங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், நம்ம இப்போ சஷ்டியை படித்தோம்னா அதில் எல்லாமே போட்டிருப்பாங்க. இந்த மந்திரம் எப்படி உருட்டுது, நம்மளை என்ன பண்ணுது, நடுங்க வைக்குது, பயம் கொடுக்கறது, ஒரு தூக்கம் இல்லாமல் பண்ணுறது, நமக்கு பணம் வரவாயை வந்து முடக்கிறது, குடும்பத்தில் சண்டை வர்றது, தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்குறது, ரோட்டில் போகிறவன்ட்டு சண்டை வர்றது, இந்த மாதிரி பல விதமான இன்னல்கள் நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வர்றதுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த மாந்திரிகம் அப்படின்னாவே ஒரு பயம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பயம் அப்படின்னு சொன்னாவே மந்திரம் என்றால் பயம். இந்த மந்திரத்துக்கு எப்போ நம்ம பயப்படுறோமோ அதுக்கு நம்ம ஒன்று சேர்ந்துட்டோம்னு அர்த்தம், நம்ம இடம் கொடுத்துட்டோம்னு அர்த்தம். மந்திரத்தை கண்டு எப்பொழுதுமே நம்ம பயப்படக்கூடாது. அது மிக மிக முக்கியம். ஏன்னா மந்திரங்கள் வந்து நமக்கு பாதிச்சிருமான்னு நீங்கள் எப்போ பயப்படுறையோ அன்றே உனக்கு மந்திரங்கள் வந்து நிச்சயமாக பாதிக்கும். ஒருத்தர் செஞ்சாலும் பாதிக்கும், இல்லை செய்யாமல் வேறு யாருக்காவது செஞ்சது கூட உனக்கு பாதிக்கும். அப்போ இதிலிருந்து நான் பாதிப்புலேருந்து எப்படி விடுதலையாகிறது? நான் எப்படி என்னுடைய தொழிலை சரியாக கொண்டு போயிட்டு இருந்தேன், நல்லா லட்சக்கணக்கில் சம்பாதிச்சேன், கோடிக்கணக்கில் சம்பாதிச்சேன், எனக்கு இன்றைக்கி சரியாக அமையாமல் இப்படியா இருந்துட்டேனே. இல்லை நான் வந்து கடனே வாங்காமல் வாழ்ந்தேன், என்னை கடன் வாங்க வச்சுட்டாங்களே. இல்லை எனக்கு உடம்புல ஆரோக்கியமாக இருந்தேன், எனக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் பண்ணிட்டாங்களே. இல்லை என் குடும்பத்தில் வந்து என்னுடைய பிள்ளையை நல்லா வளர்த்துனேன், என் குடும்ப பிள்ளையை கெடுத்துட்டாங்களே. என் பையன் நல்லா வச்சுருந்தேன், என் பையனை கெடுத்துட்டாங்களே. இப்படி எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்குள்ளே சொல்லிகிட்டே இருப்போம். அப்போ இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, மெயினாக ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க, பயம்தான். இந்த பயம் இருந்தாவே இந்த மந்திரங்கள் எல்லாமே நம்ம கூட பேசும். அப்போ நமக்கு எல்லாமே பாதிப்பு வரும். அப்போ மந்திரத்திலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக ஒன்று மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க, இந்த மந்திரத்திலேருந்து தப்பிக்கணும்னா நீங்கள் பயப்படக்கூடாது. பயப்படாமல் நான் எப்படி வாழ்கிறது அப்படின்னா, உங்களுக்குள்ள முதல் சந்தோஷமும் ஆனந்தமும் இருக்கணும். அதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன், நீங்கள் ஏதாவது எதாச்சியாக பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
ஒரு புதுசாக ஒரு ஊருக்கு நம்ம புறப்படுறோம். புறப்படும் பொழுது அந்த ஊரை பார்க்கணும், அந்த ஊருக்கு போகணும், அங்கெல்லாம் அப்படி இருக்கணும், இதெல்லாம் பண்ணணும், அனுபவிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கேருந்து ஒரு ஆர்வத்தில் போனீங்கன்னா அதே ஆர்வத்தில் அந்த ஊர் போகிறதே தெரியாது. அங்கே போனாலும் நீங்கள் நினைக்கிறத செய்வீங்க. ஆனால் ஊருக்கு போகும்போதே கஷ்டத்தோட மனவேதனையோட போகலாமா வேண்டாமா, யோசிக்கலாமா, அப்புறம் பார்க்கலாமா, அடுத்ததில் போகலாமா இப்படின்னு நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்பயே ஊருக்கு போகிறதுக்குள்ளே வண்டி ரிப்பேர் ஆகும், இல்லை குடும்பத்தில் சண்டை வரும், இல்லை ஏதாவது ஒரு தடையாகும், இல்லை ஆக்சிடென்ட் நடக்கலாம். இந்த மாதிரி அந்த ஊர் போய் சேர வரைக்கும் பல தொந்தரவுகளும் நம்மளுடைய ப மனமே வந்து சஞ்சலமாக போகும். ஏண்டாப்பா நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கிறீங்க? ஒரு மந்திரம் பண்ணிட்டான்னு சொல்லும்போது அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பயப்பட்டு உள்ளே வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த மந்திரம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வேலை செய்யும். அப்போ வேலை செய்யும்போது என்ன ஆகும்? எல்லாமே நெகட்டிவாக நெகட்டிவாக உங்களை தோண வைக்கும். இதுதாங்க மந்திரம். அப்போ எல்லாமே நீங்கள் உங்களுக்கு நினைக்கிறது எல்லாமே கெடுதலாகவே போயிட்டுருக்கும். அப்போ நீங்கள் எதை செஞ்சாலும் சரியாக இயங்காது. அப்போ இது சரியாக இயங்காததுக்கு நான் என்ன செய்கிறது? நான் கோயிலுக்கு போயினா சரியாயிருமேனா, கோயிலுக்கு போனால் ஒரு நிம்மதி கிடைக்கும், அவ்வளோதான். உடனே வந்துடுவீங்க, ஒன்றுமே ஆகாது. ஏன்னா இது உடம்புக்குள்ளே இருக்குதே, இது வெளியே எடுத்தால் தானே வெளியே வரும். இது வெளியவே எடுக்க முடியலையே. எங்கே போனாலும் ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு மேலே அது ஆரம்பிச்சுக்குது குருஜி, என்னால் எதுவுமே செய்ய முடியல, ரொம்ப சோர்வாக இருக்குது, கைகள்லாம் மடியுது, இப்போ வெறும் பிரச்சனையாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது? அப்போ இதை எல்லாம் எப்படி தான் சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிற உங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருக்கும். நம்ம கொடுக்குற அந்த தாயாகி தலையாகி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் கிரியா. இந்த கிரியாக்குள்ளே உள்ளே போகும் பொழுது உங்களுடைய உடல் இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் சுத்தப்படுத்தி உங்களுடைய ஏழு சக்கராவையும் ஆக்டிவேஷன் பண்ணி அதற்கு மேலே உங்களுடைய குண்டலினியை மலரச் செய்யும். இந்த குண்டலினி ஒவ்வொரு மனிதனிடத்திலும் மலரச் செய்துவிட்டால் மனம் மகிழ்ச்சியாக மாறிவிடும். இந்த மனம் மகிழ்ச்சியாக மாறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான இடையூறுகளும் இருக்காது. ஏன் இருக்காது தெரியுமா? உங்களை சுற்றி ஆற வளர்ந்துட்டே இருக்கும். அந்த ஆற வளர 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 உங்களுக்குள்ள மகிழ்ச்சி ஆனந்தம் பொங்கிட்டே இருக்கும்.
எனக்கு மந்திரம் பண்ணாங்களே குருஜி, அது என்ன பண்ணும்? அதை வந்தால் அந்த இடத்துலையே கட்டாகி போயிடும். இதுதாங்க விஷயம். இதை தவிர உங்களுக்கு வந்து வேறு எந்த ஒரு சூட்சமத்துலேயும் ரகசியத்துலேயும் இந்த மாந்திரிகத்துக்கு தப்பிக்கிறதுக்கு வேறு வழியே கிடையாது. எல்லாமே ஆறு மாதம் மூணு மாதம் ரெண்டு மாதம் அப்படிம்பாங்க, கிடையாது. எல்லாமே வரும். எனக்கு கிரகம் சரியில்லை, எனக்கு நேரம் சரியில்லை, எல்லாமே பண்ணிட்டாங்க, அப்போ எல்லாமே பாதிப்பாக இருக்குன்னு சொல்கிறது இத்தனையும் முறியடிக்கிறதுக்கு கிரியா மட்டும்தான். நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஏழு சக்கரா ஆக்டிவேஷன் ஆயிரும். இதில் குண்டலி சக்தி எழும்பிடும், உங்களுக்கு அந்த ஞான சக்தி பிறக்க ஆரம்பிச்சிடும். அந்த குண்டலி மலர்ந்து சகஸ்கார சக்கரம் தான் அப்படியே இறங்கும். அது இறங்க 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 உங்களுக்கு ஆறா வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கும். அந்த ஆறா வளர்ந்து போயிட்டே இருக்கிறதுக்கு என்ன ஆகும்? உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக மாற ஆரம்பிக்கும். உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கலை இது. நீங்கள் நிச்சயமாக இதை கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் மனிதன் மனிதனாக வாழ்வதற்கான அற்புதமான இந்த கலை கற்றுக்கொண்டால் வாழ்க்கை மகிழ்ச்சி அடையலாம். சந்தோஷம். நன்றி, வணக்கம்.